ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாமரூபங்கள் எல்லாம் அவர்களுக்கு பிடிக்காது. நாமரூபங்களுக்கெல்லாம் அளவு உண்டு, அதனாலேயே அனித்தியம் என்று சித்தாந்தம் பண்றவர்கள். நாமரூபங்களை கடந்த நிலை அக்ஷர பிரம்மம். அதிலேயே தான் லயிச்சுடுவார்கள், அதிலேயே மனசு அழிஞ்சுடும். இதுதான் அவர்களுடைய சமாதி நிலை. இதுதான் அவர்களுக்கு பேரின்பமாம். போலி இல்லை, வரட்டு வேதாந்தி இல்லை, அதுல நிஷ்டையுடைய மெய் ஞானிகள். அவர்களுக்கு ஏற்பட்ட சகுண சாட்சாத்காரம். அவர்கள் வந்து பார்த்தால் சங்கச்சக்கர கதாதரனாக, நிலமேக சியாமளனாக, பீதாம்பரதாரியாக, ஸ்ரீவத்சாங்கீத வட்சஸ்தலனாக பகவான் பிரத்யட்சமாகி நிற்கிறார். நின்ன பகவானை பார்த்துட்டார். பார்ப்பதும் சனகாதிகள் தலை நிமிர்ந்து எம்பெருமான் அப்படி பார்த்ததும் தஸ்யாரவிந்த நயனஸ்யே, அவனுடைய அரவிந்த நயனன், அந்த கண்கள் சனகாதிகள் அந்த கண்களை பார்த்தாலோ இல்லையோ, பெருமாளும் இவாளை பார்த்தார், இவாளும் பெருமாளை பார்த்தார். நிற்க முடியலையா அவளால, என்னவோ பண்றது. அதனால பட்டுன்னு தலை குனிஞ்சார்கள் சனகாதிகள். எதை பார்த்தார்கள்னா பதாரவிந்தே, பாதாரவிந்தத்தை பார்த்தார். அதை கூட பார்க்க முடியலே, சுழண்டார்கள். பதாரவிந்த கிஞ்சல் கேகே, அதுல உள்ள கிஞ்சல்கம் போலே இருக்கக்கூடிய விரல்களை பார்த்தார்கள். அப்பொழுதும் தலை சுழல்றது. கிஞ்சல் மிஸ்ர துளசிகே, அதுல பிரியாமல் பச்சை பசேல் என்ற துளசியை பார்த்தார்கள். அப்பொழுதும் மயங்கிறது, மயக்கம் வருது. மிஸ்ர துளசி மகரம் தேவாயுகு, கண்ணை மூடிட்டார்கள், பார்க்கவே வேண்டாம் என்று கண்ணை மூடிட்டார்கள். அந்த சரணத்துல அர்ப்பித துளசியினுடைய சுகந்த காற்று அவர்களுடைய மூக்குல பட்டு சமாதி நிலையாகிய மூர்ச்சை உண்டாகி கீழே விழுந்துட்டார்கள் அப்படிங்கிறார். அப்போ நிராகார பிரம்ம சாட்சாத்காரத்தை காட்டிலும் எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகம் எவ்வளவு ஓசத்தின்னு தெரிகிறது. அதே திவ்யமங்கள விக்கிரகம் சனகாதிகள் வைகுண்டத்துல சேவிச்ச திவ்யமங்கள விக்கிரகம் தானே இன்னைக்கு மிதிலை வீதியில போறது. மிதிலை வீதியில போகிற இந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை பார்த்த பிராட்டின் நிலை அப்படி இருக்கு. திருமுகத்தை பார்க்க முடியாதான்.
திருவடியை பார்த்தா போறோம்னு புறப்பட்டார்னு ஒரு மேல்நாட்டு யாத்திரையாக புறப்பட்டார். ஆள வந்தார். நம்முடைய பூர்வாச்சாரியர்களை பிரதானராக்கக்கூடிய ஆள வந்தார். திருவனந்தபுரம் வந்தார். ஊரும் புட்கொடியும் அக்னே என்ற பாசுரம் இன்றே புகும் திருவனந்தபுரம் இன்றே புகும் என்று நம்பெருமாளுடைய நியமனம் பெற்று வந்தார். அதுவும் அத்தியனோத்சவத்துல ஆச்சாரியர்கள் ஊரை விட்டு போகவே மாட்டார். நம்பெருமாள் எழுந்துருளி இருக்க, அரையர் சேவை நடக்க, நாலாயிரத்தையும் பெருமாளையும் அரையரையும் பார்த்து கேட்கும்படியான பாக்கியம் உடைய உற்சவத்தை விட்டு பரமரசிகர்களான நம்முடைய ஆச்சாரியர்கள் வேற எங்கேயாவது போவார்களா? அத்தியனோத்சவத்தை ஆரம்பிச்சவரே நாதமுனிகள் தான், அதை நிர்வகிக்கிறவரே ஆள வந்தார் தான். ஆனால் மேல்நாட்டு திருப்பதிகள் யாத்திரை போகணும் யாத்திரை போகணும், ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார்களே, போகணும் போகணும் என்று மனசுல நினைச்ச கை கூடாதபடியே எம்பெருமாள் நியமனம் பெற்றா போகலாம்னு நினைக்கிறார். அந்த சமயம் திருவனந்தபுரம் பாசுரம் வந்தது. புகு இன்றே புகுதும் அப்படிங்கிற இடத்துல தாளத்தை நல்லா வீசி அடிச்சு அந்த அரையர் ஆள வந்தார், பார்த்தார். இதுதான் நம்பெருமாளுடைய நியமனம்னு அப்படியே புறப்பட்டுட்டார். புறப்பட்டு வழியில் உள்ள திவ்ய தேசங்கள்லாம் சேவிச்சு கொண்டு நடந்து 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 திருவனந்தபுரம் எங்கேன்னு ஓடி இருந்த திருவனந்தபுரம் வந்து பத்மநாபனை பார்க்க வந்திருக்கிறார் இல்லையா? அங்க வந்து மூணு வாசல்ல தான் பெருமாளை பார்க்கலாம். ஆயாமதோ விஸ்தரத சமான தேகேன லோகத்ரய சங்கிரகேன என்று பத்மநாபன பாகவதம் சொல்றது. மூணு வியாகிருதி போன்ற மூணு ஸ்தானத்துல அவரை பார்க்கலாம். முதல்ல திருவடி, அப்புறம் திருநாபி, அப்புறம் திருமுகம். இந்த மூன்று ஸ்தானத்துல பார்க்க வந்தவர் அப்படி பறந்தோடி வந்தவர் மேலே ஏறி அந்த திருவடியை இப்படி பார்த்தார். திருவடியை பார்த்து விட்டு உடனே கீழே இறங்கி விட்டார். சேவை பண்ணி நிற்கிறவர்கள் இங்க பாருங்க, ஒரு நாபி கமலம், பிரம்மா எழுந்தருளி இருக்கிற நாபி கமலத்தை பார்க்கணும், திருமுகத்தை பார்க்கணும். அப்ப ஆளவந்தர் சொன்னார், அதுக்கு அதிகாரம் நமக்கு இல்லை. ஏன்னா பெரிய பிராட்டியாருக்குத்தான அதிகாரம். அவருடைய முகத்தை பார்க்கிறதோ நாபிய பார்க்கிறதற்கோ அடி எனக்கு திருவடியே போரும் என்று திரும்பினார் அப்படின்னு சம்பிரதாயம்.
அந்த கண்ணை
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்பதி சன்மான் கரோகரா.